ஹாய், இன்னைக்கு அதாவது twenty nine January two thousand twenty five ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் இருக்குது. அதாவது நம்ம இஸ்ரோ நூறாவது செயற்கைக்கோளை விண்ணிற்கு அனுப்பியிருக்கு. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திராவில் இருக்க ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்க சதீஷ் தவான்ற விண்வெளி ஆய்வு மையத்தில் தான் G S L V F fifteen rocket N V S zero two செயற்கைக்கோளை அதுக்குள்ளே வச்சுட்டு, அதாவது கொண்டு அது வந்து விண்வெளிக்கு கிளம்பியிருக்கு. நம்ம இஸ்ரோ ஆய் ஆய் ஆய்வாளர்கள் எல்லாருமே அதை வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, இது எவ்வளோ இடம் இருக்கும், எங்கே தயாரிச்சிருப்பாங்க, அதான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இதுக்கு இது வந்து பெங்களூரில் இருக்க you are Rao செயற்கைக்கோள் மையத்தில் தான் தயாரிச்சிருக்காங்க. இது வந்து இஸ்ரோக்கு கீழே தான் செயல்படுது. இது வந்து இரநூ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது எடை கொண்டது. ப்ளஸ் பத்து வருடங்கள் ஆயுள் காலமும் இதுக்கு இருக்குது. இப்படி தான் இதை ரெடி பண்ணியிருக்கோன்றதை இஸ்ரோ நம்மக்கிட்ட நம்ம எல்லார்கிட்டையும் தெரிவிக்கிறாங்க. இதை இது வந்து மற்ற செயற்கைக்கோள் போல் தரை, கடல், வான்வெளி போக்குவரத்து எல்லாத்தையுமே கண்காணிக்குதுன்னு சொல்லிட்டு இஸ்ரோ சொல்கிறாங்க. இந்த செயற்கைக்கோளை, அதாவது நூறாவது செயற்கைக்கோளை அனுப்பி இஸ்ரோ ஒரு பெரிய சாதனையே பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இஸ்ரோ இன்னும் நிறைய சாதனை பண்ணுவாங்கன்னு தானே நினைக்கிறீங்க? அப்படி நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.